வெள்ளாட்டு கறி, சீரக சம்பா அரிசி அருமையா சமைக்கிறோம். மனசார பரிமாறுறோம்.
இது நீ அடுப்பை எடுத்து வந்து ரெடி பண்ணுறதுக்கே உனக்கு டைம் ஆயிரும்.
இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகுது, போதுமா அந்த ஹைட்டு?
விறகு பத்தாதுங்க.
பத்தாது பத்தாது.
ஐயா, அதை லைட்டாக
கடல் எண்ணெய்,
பட்டை வகைகள்,
வெங்காயம், இருக்குல்ல, ஆஃப் பண்ணிடு. உள்ள
பூண்டு விழுது,
இஞ்சி விழுது, தயிர், தக்காளி,
நறுக்கின புதினா, கொத்தமல்லி.
இப்படி போவோம்.
சுத்தம் செய்யப்பட்ட ஆட்டுக்கறி.
ஊற வச்சு அரைச்ச காஞ்ச மிளகா. காரம் அதிகமாகிட போகுது. ஏதாவது மூடி வைக்கலாம். சுடு தண்ணி இருக்குமா? சுடு தண்ணி கறி வேகிறதுக்கு.
கல்லுப்பு. கல்லுப்பு போறதுக்கு என்னடா சீப்பு?
சாப்பிட்டு.
கொஞ்சம் வேகணும். Lemon juice.
ஆனால் அடிங்களா இப்போ கூட.
ஆமா, ஜெகஜோதியா இருக்குது. பட்டை, சீரக சம்பா அரிசி நல்லா ஊற வச்சிட்டோம். ஐயா, இது தரவா?
ரைட், அந்த ஓட்டு போகுதா?
ஓ ஆ, காலு காலு
இந்த செம்மையா இருக்கும்.
காலு வச்சுக்கலாம். வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
இந்த நெருப்பு என்ன எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
கொடுங்க, நீ கொடு.
எது எது சரி வந்துச்சா?
பெரிய இன்னொரு
தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
ம்.
இதான் நல்லியா?
ம்.
பிரியாணி அருமையாக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. போதும்.
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். சீரக சம்பா ரைஸில் பிரியாணி சூப்பராக இருக்குது.
நான் எதிரே பார்க்கல.
கறி சூப்பராக வெந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் சமைச்சு போட்டிருக்கோம். சமைச்சு பரிமாறிட்டு நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது. கறி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த நாள் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சு. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். எஸ்பெஷலி என்னோட டீமுக்கு வந்துட்டு நான் ஒரு பெரிய thanks சொல்கிறேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலிக்கும். இந்த நாளில் இவங்களுடைய நேரத்தையும் இவங்களோட பங்களிப்பையும் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. எங்களுடைய முயற்சி இன்னும் அதிகமாக தொடரணும். அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்பவுமே வேணும். ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
Thank you.
Thank you guys.
Love Care Centre 2000ல் start பண்ணது வித் 2 சில்ட்ரன். இப்போ 45 பிள்ளைங்க இருக்கிறாங்க. 22 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த இடத்த ஆர்ப்பாக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆர்ப்பாக்கம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. காஞ்சிபுரத்துலேருந்து 13 கிலோமீட்டர் அவேல இருக்கிறது. 8th வரைக்கும் இங்கே கிளாஸ் நடக்கிறதுனால 8th வரைக்கும் பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு மேலே 9th and 10th 11th 12th வரைக்கும் நாங்கள் பக்கத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா ஸ்கூலில், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்லையே, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். இவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, புக்ஸு, நோட் புக்ஸு, அந்த தேவைகளை சந்திக்கிறதுக்கு லோக்கல் தான் எங்களுக்கு சப்போர்ட்டு. நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லவ் கேர் சென்டர் அந்த பேரில் நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்கும் பண்ணுறதுக்கு வேண்டிய தேவையான பொருளுதவியும் பண உதவியும் தேவையாக இருக்குது. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நன்றாக படிக்கத்தக்க உதவி செய்வாங்க. பிள்ளைங்க வந்து சில ஆர்ஃபன்ஸ் பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. இங்கே படித்த பிள்ளைங்க நிறைய பேர் பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க. ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிற போகிற பிள்ளைங்க, ஷிப்பில் இருக்கிறான் பையன், இந்த மாதிரி நல்ல படிப்பில் படிச்சு வெளியே போயிருக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க. ஆர்மிலையும் இருக்கிறாங்க. அவங்களும் இந்த கிறிஸ்மஸ் டைமுக்கு வந்தாங்க. அரிசியோ பருப்போ எதுனாலும் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாப்பாடு வந்து போட்டாலும் இங்கே வந்து போடலாம். உங்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம். Okay, we started this Love Care Center in 2000 with 2 children. Now they have grown up and they are educated in English medium school. We started with Manipur children. We have children from Orissa and Manipur and West Bengal. These Children have come from the Child Welfare Committee as well as Child Protection Officer and the Collector of Kanchipuram and Tiruvallur. If you wanted to help the children in studies and food or anything you wanted to serve, you can come and visit us. Not only that, you can send money through a bank. We can give a bank details also. It is in Indian Bank through Love Care Center. You can give it. Our website is Love Care Center, lovecareindia at .org. So you can see the website and you can contact us also. My number is 9444063692. Thank you so much for watching this video. Thank you for all the friends who came here and gave food for the children.
இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஸ்கூலோட லொக்கேஷன் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். Thank you, thank you so much for your support.